எசைக்குதான் சாமி மாதிரி வந்து உங்க அம்மாவோட உயிரை காப்பாத்திருக்கான். பிடிக்குதோ இல்லையோ, நீ அவனை ஏத்துக்கிட்டு வாழறதாம்மா உனக்கு நல்லது. நீ அப்படி வாழ்ந்தாதான் உங்க அம்மா அதை பார்த்துட்டு சந்தோஷமா உயிரோட இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதை நினைச்சு கவலைப்பட்டு கவலைப்பட்டு அதுவே அவங்க உயிரை உருக்கிடும். அம்மா உசுரோட இருக்கணும்னா நீ எசக்கியோட திருத்தணி போய் வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வந்துடணும். ம், புரிஞ்சுதா? அவ எசக்கியோட கோவிலுக்கு போறதுக்கு சம்மதிப்பாளா இல்ல முடியாதுன்னு அடம் பிடிப்பாளா?
சொல்லு பைரவி.
சஞ்சய், அந்த செழியன் கேஸ் என்னாச்சு? ஏதாவது அப்டேட் இருக்கா?
இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கோம் பைரவி. கூடிய சீக்கிரம் செழியனை யார் கடத்துனாங்கன்னு கண்டுபிடிச்சிருவோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செழியன் அவன் கடத்தின ஒருத்தனை ரோட்ல பார்த்துருக்கான். அவனை பிடிக்க ட்ரை பண்ணியிருக்கான். ஆனால் அதுக்குள்ள அவன் எஸ்கேப் ஆயிட்டானா. அவன் கடத்தின குரூப்ல யாராவது ஒருத்தன் கிடைச்சா கூட ஈஸியா யாருங்கிறத கண்டுபிடிச்சிடலாம்.
சஞ்சய், செழியனை கடத்தினது யாருன்னு நீ கண்டுபிடிச்சாதான் காயத்ரி லைஃபை என்னால் சேவ் பண்ண முடியும். எனக்கு என்னமோ செழியனை கடத்தினது இசக்கியா இருப்பான்னு தான் தோணுது. நீ அந்த ஆங்கிள் கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணு. இசக்கி கிட்ட இருந்து காயத்ரி எப்படியாவது காப்பாத்தணும். ப்ளீஸ் சஞ்சய், எனக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு.
Sure Bhairavi, I will take care. நீங்க எல்லாரும் சொல்றதை வச்சு பார்க்கும்போது கூட எனக்கு எசைக்கு மேல சந்தேகமா இருக்கு. கொஞ்சம் டைம் கொடு. செழியனை கடத்தினவனை கண்டிப்பா முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறேன்.
Thanks Sanjay.
சரி பைரவி.
என்ன பைரவி, யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருந்த?
சஞ்சய் கிட்ட.
சஞ்சய் கிட்டயா? அவன் எதுக்கு உனக்கு ஃபோன் பண்றான்?
அவன் ஒன்றும் எனக்கு பண்ணல, நான் தான் அவனுக்கு ஃபோன் பண்ணேன்.
நீ எதுக்கு அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசுற?
எல்லாம் காயத்ரி கேஸ் விஷயமா பேசதான்.
இந்த சஞ்சய்லாம் ஒரு ஆள், அவனை போய் நீ இப்படி நம்பிக்கிட்டு இருக்க. அவனாலாம் எதையும் கண்டுபிடிக்க முடியாது.
கொஞ்சம் வாய மூடுறியா? சஞ்சயை குறை சொல்லாம உன்னால இருக்கவே முடியாதுல்ல? காயத்ரி மேல உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்ல. அவ நேசிச்ச பையன் கூட அவளை சேர்த்து வைக்கணும்னு உனக்கு கொஞ்சமாச்சும் கவலை இருக்கா? செழியனை யார் கடத்தினான்னு கண்டுபிடிக்க உன் சைட்ல இருந்து இப்ப வரைக்கும் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்திருக்கியா?
இந்த பார், செழியனை யார் கடத்தினாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் தான். ஆனால் அதுக்கும் எசக்கிக்கும் என்ன சம்மந்தம்?
செழியனை கடத்தினது வேற யாரோ, நீ ஆனா எசக்கியை சந்தேகப்படுற. அவன்லாம் ஒன்றும் செழியனை கடத்திருக்க மாட்டான். செழியன் காணாமல் போனதும் எசக்கி தான் காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சான். சொல்லப்போனால் அந்த நேரத்தில் காயத்ரிக்கு எசக்கி நல்லது தான் பண்ணியிருக்கான்.
முட்டாள் மாதிரி பேசாத. அவன் ஒன்னும் காயத்ரிக்கு நல்லதெல்லாம் பண்ணல, அவ வாழ்க்கையே அழிச்சிருக்கான். காயத்ரியை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த சொத்தையெல்லாம் மொத்தமா அனுபவிக்கணும்னு ரொம்ப நாளாவே திட்டம் போட்டுட்டு இருந்திருக்கான். கரெக்டா டைம் வரும்போது அதை செஞ்சும் முடிச்சிட்டான். இது புரியாம நீ அவனை நல்லவன் நம்பி பேசிட்டு இருக்க.
இங்க பாரு, நீ இந்த வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் கூட ஆகலை. ஆனால் எசக்கி சின்ன வயசுலேருந்து இதே வீட்டில் வளர்ந்தவன். அவனுக்கு காயத்ரி மேலே இல்லாத அக்கறையாக உனக்கு வந்துற போது, உனக்கு இருக்கிற அக்கறையை விட அவனுக்கு காயத்ரி மேலே கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும்.
பைத்தியம் மாதிரி ஏதாவது பேசிட்டு இருக்காத. முதல்ல இங்கிருந்து போ. உன்கிட்ட வந்து இதெல்லாம் பேசின பாரு, என்ன சொல்லணும்? உன்ன மாதிரி தானே அவனும் செஞ்சிருக்கான், அதனால தான் நீ இப்படி பேசுற. உன்ன மாதிரி ஒரு ஆளுக்கு ஒரு பொண்ணோட மனசு எப்படி புரியும்? நீதான் ஒரு மனசாட்சியே இல்லாத மிருகமாச்சே. அதனாலதான் உனக்கு காயத்ரியோட வலியை புரிஞ்சுக்க முடியல. நீ எப்படி சூழ்நிலையை காரணமா வச்சு என் கழுத்துல தாலி கட்டினியோ அதே மாதிரிதான் அந்த இசக்கியும் சூழ்நிலையை பயன்படுத்தி காயத்ரி கழுத்துல தாலி கட்டிட்டான். அதனாலதான் என்னால காயத்ரியோட வலியை உணர முடியுது. உன்ன மாதிரி அந்த இசக்கியும் ஒரு கிரிமினல், அதனாலதான் நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. ஒண்ணு மட்டும் சொல்றேன், சஞ்சய் மட்டும் இசக்கிதான் செழியனை கடத்தினான்னு கண்டுபிடிச்சிட்டான். இசக்கி கட்டின தாலியை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரிக்கு செழியனை நானும் அத்தையும் கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். அப்புறம் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லியும் கேட்காம ஏன் கழுத்துல தாலி கட்டி ஏன் வாழ்க்கைய அழிச்சல்ல, அதுக்கும் அத்தை கிட்ட நான் போய் நியாயத்தை கேட்பேன். நிச்சயமா அத்தை எனக்கு நியாயமான தீர்ப்பு கொடுப்பாங்கன்னு நான் நம்புறேன்.
அட என்னடா இது, வேதாளம் மறுபடியும் முருங்கை மரத்தில் ஏறுது.
காயத்ரி, நீ இப்ப இருக்கிற மனநிலைமையில உன்கிட்ட இத கேட்க கூடாதுதான். இருந்தாலும் மகா சொன்னதுக்காக நான் இப்ப கேக்குறேன். உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு மகா திருத்தணி முருகனுக்கு வெள்ளியில வேல் சாத்துறதா வேண்டிக்கிட்டாளாம். இப்ப அந்த நேத்தி கடனை நிறைவேத்தணும்னு சொல்றா. உன் விருப்பம் என்னன்னு சொல்லுமா.
நீ கோவிலுக்கு போக விருப்பம் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதம்மா. அப்புறம் நீ விருப்பமே இல்லாம தான் எசக்கியை கட்டிக்கிட்டேன்னு தெரிஞ்சு போயிடும். அப்படி மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வையே, அந்த கவலையிலேயே அம்மா உசுர விட்டுருவாங்கம்மா. ஆமாம்மா, உன் கல்யாணம் நடந்ததுனால தான் அன்னபூர்ணி அக்கா உயிரோடையே இருக்காங்க. இல்லைன்னா கல்யாணம் நின்று அதிர்ச்சியிலேயே உசுறு போயிருக்கும்.
என்னம்மா யோசிக்கிற? சொல்லு. இல்ல உனக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருமா, நான் மகா கிட்ட சொல்லிக்கிறேன்.
ஆஹா, நான் போறேம்மா.
என்னம்மா சொல்ற?
மகா சித்தியோட வேண்டுதலை நிறைவேத்த நான் திருத்தணி கோவிலுக்கு போறேம்மா.
நிஜமாதான் சொல்றியா? இல்ல நான் சங்கடப்படக்கூடாதுன்னு சொல்றியா?
அப்படிலாம் இல்லம்மா, நான் போறேன்.
நீ பொய் சொல்ற காயத்ரி. எனக்காக தான் நீ கோயிலுக்கு போறேன்னு சொல்ற. நிஜமா உனக்கு இதுல விருப்பம் இல்லைன்னு எனக்கு தெரியும். உன்னை இப்படி ஒரு துயரத்துல கொண்டு வந்து நிறுத்தினதுக்கு என்ன மன்னிச்சிருமா.
பரவாயில்லையே, காயத்ரி எசக்கியோட கோவில் போறதுக்கு சம்மதிச்சிட்டாலே. இந்த அன்னபூர்ணிய காரணம் காட்டியே காயத்ரி எசக்கியோட சேர்ந்து வாழ வச்சிடணும்.
டேட், டேட்,
இன்னைக்கு தாமா உனக்கு ஜாமீன் கிடைச்சது.
டேட்,
ஸ்னேகா, இனி எதுக்கு கவலைப்படாதம்மா. உன்னோட டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது வரைக்கும் சிந்து தான் உன்னை ஜெயிச்சுக்கிட்டு இருந்தா. ஃப்ரம் டுடே இனி ஒவ்வொரு ஆக்ஷனையும் நீதாம்மா சிந்துவை ஜெயிக்க போற.
எப்படிப்பா?
நீ ஹாஸ்பிட்டல் வா, நான் அங்க சொல்றேன். கம் வா.